Welcome to my kitchen. இன்றைக்கி நாம் நம்ம கிச்சனில் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நண்டு மசாலா. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னுட்டு. நல்லா இருக்கா? வாங்க நம்ம டைரெக்டாக இப்போது வீடியோக்குள்ளே பா போகலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த நண்டு மசாலா பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி செய்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி என்ன இந்த யூடியூப் செய்ய தூண்டின என்னுடைய கேமராமேன் அவங்களுடைய சேனல் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்களுடைய வீடியோவும் போய் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நண்டு மசாலா. நண்டு வந்து வாஷ் பண்ணி நண்டு வந்து வாஷ் பண்ணி இந்த அளவுக்கு வந்து ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு அரை கிலோ நண்டு. இன்றைக்கி நம்ம இண்டக்ஷனில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. இது வந்து நான் கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ண போகிறேன். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் பார்த்துக்கோங்க. இது வந்து இதுக்கு தேவையான மசாலா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் போட்டு, அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இப்படி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள்.
அது எதுவுமே வறுக்க தேவையில்லையா?
ஆக்சுவலாக வந்து நான் வந்து இன்றைக்கி இந்த சோம்பு மிளகு இது ரெண்டுமே நான் வந்து வறுத்துக்கிட்டேன். லேசாக வந்து வறுத்து அதை வந்து நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன் இதில். ஓகேங்களா? இப்போ நம்ம இது ஹீட் ஆகிறதுக்காக நம்ம இதை வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடில் வைக்கிறோம்.
இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆகுறது, இன்னும் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிறேன். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். இப்போது இப்போ பாருங்கள், பாயிலிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஆயில். இப்போ நான் வந்து இதை திரும்ப தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மாற்றி இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு தொக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இதில் வந்து நம்ம நல்லா வதக்கிப்போம். அதுக்கு ஹீட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். உடனே வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதை நம்ம அப்புறமா வந்து கொஞ்சம் தண்ணி போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை இந்த மிதமான சூட்லேயே வதக்கிப்போம். இப்போவே நல்ல ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த இது வந்து நம்ம செவன் ஹண்ட்ரடில் இருக்குது, அதை வந்து நைன் ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஹீட்டை ஆரம்பிக்கணும். அதாவது இந்த நைன் ஹண்ட்ரட்ன்றதுன்னா நம்ம கேஸில் வந்து மீடியம் ஃப்ளேம்னு அர்த்தம். பாருங்கள், சென்டரில் இந்த கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி கொதிக்க ஆரம்பித்தா தான் உங்களுக்கு வந்து வேகும். ஏன்னா நம்ம பச்சை வெங்காயம், பச்சை தக்காளி இதுதான் போட்டுக்கிறோம், பச்சை மிளகா இதை போட்டுருக்கோம். இது எதுவுமே நம்ம வதக்கலை, அதனால் இப்போ தான் வதக்குறோம். இப்படி வதங்கும் போது அப்படியே அது வந்து ஆயில் பிரியும் கொஞ்சம் கொஞ்சமாக. தெரியுதுங்களா? அப்படியே ஆயில் பிரியுது பாருங்கள்.
இது அப்படியே வந்து ஒரு டூ மினிட்ஸ் இல்லை ஒரு ஒன் மினிட் அப்படியே வந்து நம்ம தட்டு போட்டு மூடுவோம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த மசாலா வந்து எனக்கு எங்கள் அக்கா தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து இந்த டைமில் வந்து ஏதோ நான்வெஜ் விரதமாக சாப்பிட மாட்டாங்களாம். எனக்கு வந்து என்னை ரொம்ப வெறுப்பேற்றுற அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. என்ன பண்ணுறது, எனக்கு இன்றைக்கி சாப்பிடணும் போல் இருந்தது. பாருங்கள், என்ன அப்படியே பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற இதை வந்து நம்ம ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த குக்கர்லேயே ஊற்றியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து நம்ம நண்டு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை உப்பு காரம் செக் பண்ணிடுவோம். உப்பும் காரம் வேணும். அதுக்கு முன்னாடி நம்ம நண்டு போட்டு ஒரு நிமிஷம் தட்டு மூடிட்டு உப்பும் காரமும் நம்ம காரம் இருக்குது. ஏன்னா இந்த பச்சை மிளகாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டிருக்கோம். அது வந்து ஊற ஊற நல்லா காரம் கிடைக்கும். அதனால் இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், இந்த உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ வந்து நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இண்டக்ஷனை இன்னும் கொஞ்சம் சிம் பண்ணி செவன் ஹண்ட்ரடில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விடுவோம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்ப்போம். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இப்போ வந்து நம்ம எல்லாம் ஒரு கலர் கலருவோம். இப்போ நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் இப்போ நம்ம இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி ரெண்டு விசில் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளேம் ஹையில் பண்ணுறேன். தௌசண்ட் ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். இப்போ இப்போது குக்கர் மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அவுட்புட் காட்டுறேன்.
இப்போ ரெண்டு மூணு வருஷமா அவங்க கலர் பண்றாங்க.
ஒரு விசில் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு விசிலுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வந்ததுமே ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான்.